நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். வட மாவட்டங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் முக்கியமான ஒரு சுற்றுலா தலமே சொல்லலாம். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி தாங்க தமிழக ஆந்திரா எல்லை பகுதியான புல்லூர் தடுப்பணை. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த தடுப்பணை, இந்த தடுப்பணையை தாண்டி தான் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து பாலாறு வந்து பயணிக்கிறது. அதாவது வந்து வட மாவட்டங்கள், தமிழகத்தின் வட மாவட்டங்களின் முக்கிய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய பாலாறு ஆந்திரா எல்லையிலிருந்து தமிழ்நாடு எல்லைக்குள்ள என்ட்ராகக்கூடிய ஒரு இடத்துல தான் நாம் இருந்துட்டு இருக்கோம். நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த அணையை தாண்டி தான் பாலாற்றுக்கு நீர் வர வேண்டும். இந்த பாலாறானது கர்நாடகா மாநிலத்தில் நந்திதுர்கம் என்ற பகுதியில் உருவாகி கர்நாடகா மாநிலத்தில் 93 கிலோமீட்டர் பாய்ந்து ஆந்திரா எல்லைக்குள் வந்தடைகிறது. ஆந்திரா எல்லையில் 33 கிலோமீட்டர் இந்த பாலாறு பாய்ந்து தமிழக எல்லைக்குள் வந்தடைகிறது. இந்த புல்லூர் தடுப்பணையில் இருந்து தமிழக எல்லைக்குள் 222 கிலோமீட்டருக்கு இந்த பாலாறு வந்து பயணிக்குதுங்க. இந்த தமிழக எல்லைக்குள் பயணிக்கக்கூடிய இந்த பாலாறு தொடங்கக்கூடிய இடத்துல இருந்து தான் நாம் இருக்கோம். இந்த அணை ஒரு சிறப்பு என்றால் இதற்கு அருகிலே வந்து இருக்கக்கூடிய கனகநாச்சி அம்மன் கோயில் சக்தி வாய்ந்ததும் சிறப்பு மிக்க இடமாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம அந்த கோயிலுக்குள்ள போய் அங்கே என்னென்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்றேன். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. இந்த பகுதி தாங்க அந்த அணைக்கு இந்த பக்கமா இருக்கக்கூடிய நீர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதி வந்து மிகவும் ஆபத்தான இடம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எச்சரிக்கை பலகைலாம் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ரொம்பவே ஆழமா இருக்கு அப்படின்னு வந்து இங்க இருக்க கோயில் பூசாரிகளும் கூட எச்சரிக்கிறாங்க. ஏன்னா இங்க நிறைய வந்து உயிர் விபத்துகளும் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இங்க நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப சேஃபா வந்து குளிங்க. ஐயா வணக்கம்.
ஆ.
உங்க பேர் என்னங்க ஐயா?
பூமிதேவி.
நீங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க?
நாங்கள் ஆந்திராவில் சேர்ந்தவங்க.
ஆ.
ஆந்திரா. இதெல்லாம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாயந்தரம் அங்கே ரூமுக்கு போயிடுவோங்க.
ம். ம்.
இந்த அம்மா அப்போ இருக்கிற விட்டு எங்களுக்கு தெரிஞ்சு அந்த பின்னால் ரூமுக்குது இல்லை, அங்கே ஒரு மரங்குது, அங்கே சின்னதாக ஒரு கொட்டாய் போட்டு அவங்க அங்கே உட்கார வச்சுருந்தாங்க.
ம். ம். ஆமா. ஆ. ஆ. ம்.
அதுக்கு மேலே இந்த வீடு கட்ட கோவில் கட்டுனது நமக்கு தெரியாது.
ம்.
என்னவா இந்த கோவில் கட்டுனது அவங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே இந்த அம்மா தண்ணி வந்தது.
ம்.
நான் அந்த மலை மேலே ஒரு காலடியா, அங்கே ஒரு காலடி, அந்த அம்மா கால் வச்சுது.
ம். ஆ.
அங்கே வந்து நின்று அதில் 3 ஆறு, இதில் ஒரு ஆறு போயிட்டு விட்டுருந்தாங்க தண்ணி.
ஆ. ம்.
இந்த அம்மா இது நடு ஆற்றுல விட்டு நம்ம ஏறி வரோங்கல்ல, அங்கே ஒரு ஆலமரம் இருக்குது பாரு, அவள் சக்தி.
ம். ஆ. ம்.
இந்த அம்மா அங்கேயே நின்றுட்டு நடு ஆற்றுல இது ஒல்ல சத்தம் ஒல்ல சத்தம் இல்லாத இங்கே நின்றுக்கணுவா நடு ஆற்றுல.
ம். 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 ம்.
அவள் அந்த சக்தி இங்கே நின்றுக்கணுவா.
ம்.
அட்டம் ஆட்டம் நின்றுட்டது.
அட்டை நின்னுட்டாங்க. ம்.
நாங்கள் பாதுகாத்துக்குவோம்.
ம்.
இவ அக்கா தங்கச்சி ஆட்டம் நின்றுக்கணும் இவங்க.
ம். ம்.
என்னென்ன மாதிரி வேண்டுதல்லாம் வைக்கிறாங்கங்க?
வேண்டுதல் அதான் பௌர்ணமி அன்னைக்கு இந்த அம்மாள் விளையாட காட்டுறாங்க.
ம்.
அது விளையாட்டு காட்டுறாங்க.
ம்.
அன்றைக்கி ஒரு நாளைக்கு மாத்திரம் இது வச்சுன்னு விளையாட்டு காட்டி உள்ளே வச்சுட்டு மைக்க அன்னைக்கு எல்லாம் போயிடுறாங்க.
ம். ம்.
தொழுவாக்காரங்க எல்லாம் வர்றாங்க.
ம்.
அன்னதானம் வைக்கிறாங்க.
ம்.
அன்னதானம் வச்சு எல்லாம் போடுறாங்க. காத்தாலேருந்து போயிடுறாங்க.
ம்.
ஆ டெய்லியும் பூசை நடந்துன்னு இருக்குது.
வந்துட்டு தான் இருக்காங்க.
ஆ வந்துருந்தாங்கிறான்.
சரி, பக்தருங்க எந்தெந்த வேண்டுதலுக்காக இங்க வராங்க?
இதே நல்லதாக கொடுக்குமா, நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் நல்லதாக இருக்குமா அப்படின்னு வேண்டின்னு போயிடுறாங்க.
ஆ. அதான் என்ன மாதிரி வேண்டுதல்?
நம்மளுக்கு என்ன தோணுதோ, ஒரு வீடு வாங்கலாமா, ஒரு கொல்லி வாங்கலாமா, ஒரு சொத்து, ஒரு பொண்ணை கேட்கலாமா, செய்யலாமா ஆன்றது வேண்டுதல்.
ம். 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 ம்.
அந்த அம்மாவை கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
அந்த படுதல் ஆகுது.
தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தல விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தில் வந்து பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலுக்காக கட்டியிருக்கிறத பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி தொட்டில்கள் நிறைய கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆக வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும்ன்றதுக்காகவும் தாலி கயிறுகள் வந்து கட்டியிருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது கோயிலோட வலதுபுறத்துல இது அமைஞ்சிருக்கு. இந்த மரத்துக்கு அடியில பார்த்தீங்கன்னா வந்து நாகாலம்மன் சிலைகள் மற்றும் சூலங்களை வந்து பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றியதற்காக நேர்த்திக்கடனாக வந்து செலுத்தியிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது.
திரும்பி இந்த பக்கமா.
இவ்வளவு கனஅடி வந்தா அவ்வளவுதான் நம்மலாம். இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனகணாச்சி அம்மன் கோயில். இந்த கோயில்ல வந்து குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் வரம் வேண்டியும் பக்தர்களுக்கு வந்து அதிக அளவுல வர்றதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கும் தலை முழுங்குவதற்கும் வந்து மக்கள் கூட்டம் வந்து அதிகமா வருது. அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களும் சரி, சுற்றுலா பயணிகளும் சரி வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அணையின் அருகில வந்து குளிக்க எண்ணி நீங்க அந்த அணைக்கு அருகில வந்து இறங்க வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த நீரானது காட்டு வெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ அது வரக்கூடிய வழித்தடங்கள் எல்லாம் மேட்டு பகுதியில் நாம் நினைக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அதற்கு அருகாமையிலே வந்து மிகப்பெரிய பள்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான விபத்துகளும் உயிரிழப்புகளும் இங்க வந்து நடந்திருக்குன்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த அணையில வந்து குளிக்க வந்து தவறி அந்த பள்ளம் இருக்கக்கூடிய பகுதியில அடித்து இழுத்து செல்லப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ நீங்க இங்க வரும்போது ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வந்து இந்த இடத்துல நீங்க வந்து வரணும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். அது இல்லாம வந்து பக்தர்கள் அனைவரும் வந்து இதுல இறங்கி குளிக்க தான் வேணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இதை தவிர்க்கணுன்றதுக்காகவே கோயில் நிர்வாகமும் சரி, இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, குளிப்பதற்காக தனி ஒரு இடம் வந்து அமைத்து அங்க உங்களுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுல குளிச்சுட்டு நீங்க உங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திட்டு போங்க. இதுல யாரும் இறங்கி குளிக்கணும்னு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா எங்கெங்க பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்குதுன்றது, அது இல்லாம இந்த வரக்கூடிய நீர் ஓட்டங்கள்ல வந்து நீர் சுழற்சின்ற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. அதுல போய் சிக்கிக்கின்னு இறந்து போனவங்களுடைய பலி எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கு. முழுக்க முழுக்க இந்த இடம் பாத்தீங்கன்னா ஆந்திர வனப்பகுதிக்குள்ள அமைந்திருக்கிறதுனால எந்த இடத்துல வந்து நீரோட்டம் அதிகமா இருக்கு, எந்த இடத்துல ஃப்ளோ வந்து கம்மியா இருக்கு அப்படின்றது நம்மளால கணிக்கவே முடியாது. அதனால நீங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.
ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜே பிரியமானவன்.